ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் பிரம்ம முனிவர் அருளிய துல்லிய ஆசினுள் 23/3/2024 சனிக்கிழமை. வந்து விடு வந்து விடு சங்கெடுத்து வடிவேலா அரங்கன் சன்மார்க்கம் இந்த பேருலகை ஆள முழங்கிவிடு. இனியும் மக்களுக்கு கலக்கமின்றி காத்துவிடு. காத்தருள்வேன் என அரங்கனாய் கழியினில் கந்தனும் அவதாரம் சத்திய கீர்த்தியாய் நிகழ்த்தியிருக்க சர்க்குருவே என மக்கள் ஏற்றுவர ஏற்றுவர வையகம் மாறுமென கூறி இயம்பிடுவேன் துல்லிய ஆசி ஆற்றல் பட சோபகிருது சேல் திங்கள் அச்சமர தசதிகதி காரிவாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 10ஆம் நாள் 23/3/2024 சனிக்கிழமை. வாரம் அதில் பிரம்ம முனிவர் யானும் வழங்குவேன் உலகோர் நலம் பெற சோரமில்லா ஞானவான்கள் படை ஜெகமெல்லாம் நிரம்ப வேண்டி வேண்டியே ஞானம் அருளுகின்ற வேலவன் அவதார ஞானி கண்டு தொண்டர்களாக மக்கள் சேர்ந்து தெரிவிப்பேன் மக்கள் சேவை ஆற்றிட ஆற்றிட தீவினைகள் அகலும் ஆற்றல் தரும் சுத்த சன்மார்க்க மாற்றம் செய்ய அரங்கன் விதைத்த மறுமை வெல்லும் ஞான வழிகளை வழிகளை மக்கள் ஏற்று வழிமொழிந்து மற்றவரும் அறிய வழிவகைகளை கொண்டு செல்ல வழிவகையாக கொண்டு செல்ல வருங்காலம் அரங்கன் தவமான வேத நெறி பலத்தால் தரணியில் ஞானவான்கள் படை அவனி காக்கும் வண்ணம் பெருகும் ஆற்றலான அன்னதான சக்தி சக்தி வழிதனையும் கடைபிடிக்க சகலருக்கும் காட்டும் தயவாலே சக்தி கூடி உலகோர் தருமவான்களாக சாற்றிடுவேன் ஆளுமை அதிகாரம் அதிகாரம் அனைத்தையும் மாற்றும் ஆற்றல் மிக்க வேலவன் ஆசி அதிகாரம் பெற்றவர்களாக தேறி அகிலத்தில் மாற்றம் நிகழ்த்துவார். நிகழ்த்தவே அரங்கன் அவதாரம் நில உலகம் கண்டு இயங்கி வர வகைப்பட உலகோர் அரங்கனை வணங்கி வர மாற்றம் நிகழும். துள்ளி ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.